எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்களா? அது இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிங்களா, அதனால் குளிச்சுங்கிட்டு மூஞ்சி அப்படி தூங்கு மூஞ்சி மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்களா மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம். காரை தொடச்சு சுத்தம் வச்சுட்டு இருக்கிறேன்.
காரை துடைக்கிறாங்க. என்ன காரணக்காக காரை துடைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்?
எல்லாம் ஒரு ஐஸ் வைக்கத்தான். அப்படியெல்லாம் இல்லை, நம்ம காரா அடுத்தவங்க காரா, மொத்தத்துல இது நம்ம காரு கிடையாது, உன் ஃப்ரெண்டோட கார் தானே.
அப்படி இல்லை இல்லை. ம் ம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரீல்ஸ் போடுறது பார்த்து கார் வாங்கிட்டீங்களா கார் வாங்கிட்டாங்கன்னு கேட்டாங்க. இல்லைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உள்ள லென்த் வீடியோ போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் போய் பாருங்கள். இது நம்ம கார் இல்லை, இது ஃப்ரெண்டோட காரு.
ம்.
இங்கே வந்து இடம் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க.
அவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குங்களா, அதனால வீடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம்.
ம் ம் ம்
அதனால சரி அங்கே இடைஞ்சலா இருக்கு, இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க.
ம் பண்ணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நம்ம காரோ அடுத்தவங்க காரோ மொத்தத்தில் நம்ம வீட்டு முன்னாடி நிற்கிது. நாம தான் சுத்தமாக வந்து சுத்தபத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும், புரியுதா? இல்லைன்னா நம்மளுக்கு தான் நோய் நொடி வரும்.
இல்லை இல்லை இல்லை, இந்த இடத்துல நின்று வீடியோ பண்ணோன்னு அதனால் வந்து பனி மூட்டமாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு மாதிரியா இருக்குதுன்னு சொல்லி தொடச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய நல்ல மனசு பாருங்க.
அப்படியெல்லாம் இல்லைக்காத, என்னமோ மடி இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டு நம்பாதீங்க நம்பாதீங்க.
ம் ம் உண்மையை சொல்லி போடுவேன் நான், என் மனசில் பட்டதை நான் சொல்லிடுவேன். என்ன? ஆமாம், என் மனசில் பட்டதை நான் சொல்லிடுவேன்.
அப்பா அப்பா பேர கிடக்கிறது வெளியே இருக்கிறவங்க பார்த்து அது பண்ணியே போதும் பாப்பா.
ம் பொய் பேசக்கூடாதல்லவாப்பா, எதுக்கு பொய் பேச?
பாரு இதுலயே போட்டிருக்குது வாழ்க வளமுடன்.
ஆ ஆமாம்.
அதனால அதை படிச்சுட்டு நான் தொடங்கியிருக்கேன்.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
எப்ப முடியும்னு தெரியல.
அதாவது
வீடியோ நீ ஆஃப் பண்ணணும்னு முடிச்சிருது.
சரி ஓகே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் இருக்கோம். அதாவது இந்த வருஷம் வருஷப்பிறப்பு எப்படி போச்சு? ஏன் பாப்பா?
ஆமா ஆமாங்க.
ஆ எங்களுக்கு சிறப்பாக போச்சு, சூப்பர், அருமை.
இந்த எல்லாருமே இந்த வருஷத்துல இருந்து எல்லாத்துக்குமே புது புது மாற்றங்கள் நடக்கும்.
ம்
எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்க.
ம்
நம்ம உறவுகள்கிட்ட பேசி, ஏன்னா இதுக்கு முன்னாடியே லென்த் வீடியோ வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அப்போ போட வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கல.
ம்
வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஒரு லென்த் வீடியோ போடலான்னு நினச்சோம். நம்ம உறவுகள்கிட்ட பேசி எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்கலான்ட்டு போட முடியல.
ம் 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 ம்
இப்போ போட்டிருக்கோம். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க.
ம்
அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதை கேட்குறாங்க, சொல்லு பாப்பா. நீ வாட்டுக்கு தடைச்சிட்டே நின்றுட்டு என்ன பாப்பா?
ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் வந்து வீடியோ இப்போ அதிகமாக வரதில்லை, முன்ன மாதிரி ஏன் போட மாட்டேங்கிறீங்க, வீடியோ நிறைய போடுங்கக்கா, Senthil sir comedy, Goundamani sir comedy, Vadivel sir comedy எல்லாம் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
கண்டிப்பாக போடுவோம். ஒரு கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கும்.
ம் ம்
நாங்கள் தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். போடுவோம் கண்டிப்பாக. நீங்கள் எதிர்பார்க்கறது, ஏன்னா அந்த வீடியோ காமெடியெல்லாம் பிடிச்சி போய் தான் நம்ம உறவுகள் எல்லாருமே வந்தீங்க.
விரைவில் வரும் பாருப்பா. ம் எல்லோரும் வந்திருக்காங்க, புரியுதுங்க.
அதை தான் எதிர்பார்க்குறீங்க அதிகமாக. கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். அதுக்கான டைம் கண்டிப்பாக வரும், நீங்களும் பார்ப்பீங்க.
ம் ம்
ஓகேங்க.
ஓகேங்க, சரிங்க, பாருங்கள் எல்லோரும்.
இந்த காரை தொடச்சிட்டுங்க ஒரு வழியாக நம்ம வேலையை பார்ப்போம்.
ம் ம்
ஏங்க நம்ம வந்து சரி நம்ம காரில் தான் போக முடியல, கார் பக்கத்துல நினச்சி நின்று ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் இல்லைங்களா?
வீடியோ பண்ண அதனால் தொடச்சிட்டு இருக்கேன் அப்படி. சரி ஓகே.
ஓகே.